வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். ரெண்டு வாரமாக பாம்பன் சுவாமிகளோடது போட்டிருந்தேன். தௌத்தியம் ஆறு எழுத்து உண்மை எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாம்பன் சுவாமிகளோட அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடச்சி எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வாரம் திருப்புகழ் ரொம்ப நாள் கழிச்சு, ஏன்னா இதே இதே மாற்றி மாற்றி போடுறேன் நான். ஏன்னா அதுவும் தெரியணும், தெரிஞ்சுக்கணும் இல்லையா எல்லா எல்லாரும், அதனால் அதே மாற்றி போடுறேன். இந்த திருப்புகழ் மெயினாக இந்த திருப்புகழ் செலக்ட் பண்ணதுக்கு காரணம், இப்போது இந்த காலகட்டத்தில் நிறைய குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ப்ராப்ளம் நிறையா இருக்குது. பேசினா வம்பில் போய் முடியறது. அதனால் அந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும் எப்போதும் குடும்பத்தில். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மெயினாக இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒற்றுமைக்காக இந்த திருப்புகழ் முருகன் வழிவகுக்கிறான்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அட்லீஸ்ட் வீட்லேயாவது குடும்ப ஒற்றுமை இருக்கட்டும்னு ஆரம்பித்து விட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால் இதை தேர்ந்தெடுத்திருக்கேன் அடியேன். இதை பாட கற்றுண்டு டெய்லியே பாடுங்கோ, உங்களுக்கு கிராஜுவலாக அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும், கண்டிப்பாக குறைஞ்சிரும். குறைஞ்சி உங்களுக்குள்ள அந்யோன்யம் ஏற்பட்டு ஃபேமிலிலேயே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், எப்போதுமே ஒரு குதூகலமாக இருக்கும். இந்த திருப்புகழ் வந்து அதனுடைய இதன் திருப்புகழுடைய அருமை வந்து பெரு அருமை பெருமை இதுதான். இது வரிகள் ஆரம்பம், தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை அப்படின்னு ஆரம்பம். இந்த திருப்புகழில் இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, இது ராமாயணமும் க கலந்து வருது. அதாவது அருணகிரிநாதர் வந்து எல்லா திருப்பு அவர் பாடின திருப்புகழ் ஒவ்வொன்றுத்துலேயும் பிள்ளையாரில் ஆரம்பித்து ஆஞ்சநேயரில் ஒரு ஒரு திருப்புகழ்லையும் வரும். அது மாதிரி ஒன்று பிள்ளையார் இல்லை ஆஞ்சநேயர், அந்த மாதிரி எல்லா சுவாமியும் கொண்டு வந்துருவார் அவர். அது ஒரு பெரிய விஷயம் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறது. இது மாதிரி அடியன் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆஞ்சநேயர்து மட்டும் கதிர்காம திருப்புகழ், உடுக்கத்துகில் வேணு நீள் பசிங்கிற திருப்புகழ், அதுலேயும் செகண்ட் ஹாஃப்லேருந்து ராமாயணம், ஆஞ்சநேயர் வந்து இலங்கைக்கு போய் சீதையை தேடின்னு வர அந்த கட்டம், அந்த இது விவரிக்கப்படும். அதில் அந்த வரிகள் வந்து விவரிக்கப்படும். அதே மாதிரி இதில் வந்து ராமர் வந்து கோசலை வந்து ராமரை வருக வருகன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னுடைய மருகன் அப்படின்ட்டு சொல்லி, மருமகன் அப்படி சொல்லி வர்ணிக்கிறார் அருணகிரிநாதன். ரொம்ப அருமையான திருப்புகழ். கற்றுண்டு அவசியம் பாடி குடும்பத்தில் எல்லாரும் அந்யோன்யமாக இருந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். எப்போதும் மகிழ்ச்சி பொங்கணும். முருக முருகப்பெருமான் கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த திருப்புகழ் சொல்லிக் கொடுக்குற வேலை எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும்.
இப்போ பிரிச்சு நுடுங்கோ. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை ஸ்லாஷ் ஸ்லாஷையும் சேர்த்து சொல்லிடுறேன். தொந்தி சரிய மயிர், தொந்தி சரிய ஸ்லாஷ் மயிரே ஸ்லாஷ் வெளிர நிறை ஸ்லாஷ் தந்தம் தந்தம் அசைய, தந்தம் அசையன்னு இருக்கும், தந்தம் அசைய ஸ்லாஷ் முதுகே வளைய ஸ்லாஷ் இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர், இதழ் தொங்க சேர்ந்து வரணும், இதழ் தொங்க ஸ்லாஷ் ஒரு கை தடிமேல் வரமகளிர் ஸ்லாஷ் நகையாடி. அடுத்தது தொண்டு கிழவன் ஸ்லாஷ் பிரிச்சுக்கோங்க, தொண்டு கிழவன் ஸ்லாஷ் இவன் யார் ஸ்லாஷ் என இருமல் கிண்கிண், அது வரைக்கும் சேர்த்து வரணும். என மு ஸ்லாஷ் முனுரையே குழற ஸ்லாஷ் விழி துஞ்சு குரு விழி துஞ்சு குருடு படவே ஸ்லாஷ் செவிடுபடு ஸ்லாஷ் செவியாகி. அடுத்தது வந்த பிணியும் அதிலே ஸ்லாஷ் மிட மிடையும் ஸ்லாஷ் ஒரு பண்டிதனும் எய்யுறவே, ஒரு பண்டிதனும் மெய்யுறவே, அந்த ஒரு வந்து இன்னண்ட வந்துடும். மிடையும் மொருன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு இம் ப்ளஸ் ஓ வந் திருப்பி படிக்கிறேன். வந்த பிணியும் அதிலே மிடையும் ஸ்லாஷ் ஒரு பண்டிதனும் மெய்யுறவே, ஒரு பண்டிதனும் ஸ்லாஷ் மெய்யுறவே ஸ்லாஷ் தனையும் ஸ்லாஷ் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக. இளம் அந்த இளமைந்த சேர்ந்து வரணும். இளமைந்தர் உடைமை கடனே ஸ்லாஷ் தெனமுடுக ஸ்லாஷ் துயர் மேவி. அடுத்தது மங்கை அழுது விழவே ஸ்லாஷ் யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக ஸ்லாஷ் உயிர் மங்கு பொழுது கடிதே ஸ்லாஷ் மயிலின் மிசை வரவேணும். இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப் எந்தை வருக ரகுநாயக வருக, எந்தை வருக ஸ்லாஷ் ரகுநாயக வருக ஸ்லாஷ் மைந்த வருக ஸ்லாஷ் மகனே இனி வருக ஸ்லாஷ் எண்கண் வருக ஸ்லாஷ் எனதாருயிர் வருக அபிராம. அடுத்தது இங்கு வருக ஸ்லாஷ் அரசே வருக ஸ்லாஷ் முலை உண்க வருக ஸ்லாஷ் மலர் சூடிட வருக ஸ்லாஷ் என்று பரிவினொடு ஸ்லாஷ் கோசலை புகழ ஸ்லாஷ் வருமாயன். அடுத்தது சிந்தை மகிழ மருகா ஸ்லாஷ் குறவர் இளவஞ்சி மருவம், பிரிச்சுக்கணும் நீங்கள். சிந்தை மகிழ மருகா ஸ்லாஷ் குறவர், அந்த ரீயை வந்து இர் ப்ளஸ் ஈயாக பிரிச்சுக்கோங்க. குறவர் ஸ்லாஷ் இளவஞ்சி மருவும் அழகா, மழகான் இருக்கும், இளவஞ்சி சாரி சிந்தை மகிழு மருகா ஸ்லாஷ் குறவர் ஸ்லாஷ் இளவஞ்சி மருவும் ஸ்லாஷ் அழகா ஸ்லாஷ் அமரர் சிறை சிந்தை சிந்த அசுரர் கிளை ஸ்லாஷ் அது வரைக்கும் அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை ஸ்லாஷ் வேரோடு மடிய சேர்ந்து வரணும், வேரோடு மடிய ஸ்லாஷ் அடுதீரா. லாஸ்ட் இது திங்கள் அரவு, திங்கள் அரவுன்னு இருக்கும், திங்கள் அரவு, திங்கள் அரவு நதி சூடிய பரமர், திங்கள் அரவு நதி சூடிய ஸ்லாஷ் பரமர் தந்த குமர ஸ்லாஷ் அலையே கரை பொருத ஸ்லாஷ் செந்தி நகரில் இனிதே, செந்தி நகரில் இனிதேன்னு இருக்கும், பிரிச்சுக்கோங்க. செந்தி நகரில் அந்த லீயை பிரிச்சுருக்கோம், இல் ப்ளஸ் இ, செந்தி நகரில் ஸ்லாஷ் இனிதே மருவி வளர் ஸ்லாஷ் பெருமாளே. ஏரோ மார்க் சொல்லிடுறேன். முதல்ல இறக்கி போட்டுக்கோங்க, அடுத்தது ஏற்றி, மூணாவது லைன், மூணாவது லைன் எல்லா ஸ்டான்ஸாலையும் டபுள் ஏரோ ஏற்றி போட்டுக்கோங்க. அடுத்தது நகையாடி இறக்கி போட்டுக்கோங்க. இதையே அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க, எல்லா ஸ்டான்ஸாஸும் ஸ்டான்ஸாலையுமே ரிப்பீட், எட்டு ஸ்டான்ஸாலையும் இதே ஏரோ மார்க்கை மார்க் பண்ணிட்டுருங்கோ. அவ்வளோதான். இப்போ இந்த திருப்புகழுக்கு பொருள் சொல்லிடுறேன். தொந்தி சரிய மயிரே வெளிர, பெருத்த வயிறு சரியவும் முடி நரைக்கவும் நிறை தந்தமசைய வரிசையாயிருந்த பற்கள் ஆடவும் முதுகே வளைய இதழ் தொங்க முதுகில் கூன் விழவும் உதடு தொங்கி போகவும் ஒரு கை தடிமேல் வர ஒரு கையானது தடியின் மீது வரவும் மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என பெண்கள் கேலிச் சிரிப்போடு இந்த வயதான கிழவன் யார் என்று பேசவும் இருமல் கிண்கிணன முன் முன்னே இருமல் கிண் கிண் என்று ஒலிக்கவும் உரையே குழற பின்னே பேச்சு குழறவும் விழி விழி துஞ்சு குருடு படவே கண்கள் மங்கி குருட்டுத்தன்மை அடையவும் செவிடுபடு செவியாகி செவிட்டுத்தன்மையை காதுகள் அடையவும் வந்த பிணியும் அதிலே மிடையும் வந்த நோய்களும் அவற்றின் இடையிலே புகுந்த ஒரு பண்டிதனும் ஒரு வைத்தியனும் மெயுறு வேதனையும் உடல்படும் வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக சிறு பிள்ளைகள் சொத்து எவ்வளவு கடன் எது எது என்று விடாது கேட்டு தொலைக்கவும் துயர் மேவி மங்கை அழுது விழவே மிக்க துயரம் கொண்டு மனைவி அழுது விழவும் யமபடர்கள் நின்று சருவ யமதூதர்கள் வந்து நின்று உயிரை கவரப் போராடவும் மலமே ஒழுக மலம் கட்டுப்பாடின்றி ஒழுகவும் உயிர் மங்கு பொழுது உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் கடிதே மயிலின் மிசை வரவேணும். முருகா நீ விரைவில் மயில் மேல் வரவேண்டும். இதில் அது ஃபஸ்ட் ஹாஃப், இதுலேருந்து செகண்ட் ஹாஃப், இதுலேருந்து தான் ராமாயணம் ஒரு பங்கு வருது.
எந்தை வருக ரகுநாயக வருக என் அப்பனே வா ரகுநாயகனே வா. மைந்த வருக மகனே இனி வருக குழந்தாய் வா மகனே இதோ வா. என் கண் வருக எனதாருயிர் வருக என் கண்ணே வா என் ஆருயிரே வா. அபிராம இங்கு வருக அரசே வருக அழகிய ராமனே வா இங்கே வா அரசே வா. முலையுண்க வருக மலர் சூடிட வருக பால் குடிக்க வா பூ முடிக்க வா என்று பரவினொடு கோசலை புகல என்றெல்லாம் அன்போடு கோசலை கூறி அழைக்க வருமாயன் சிந்தை மகிழுமருகா வந்த மாயன் திருமால் மனம் மகிழும் மருகனே. குறவர் குறவர் இள வஞ்சி மருவும் அழகா குறவர் குல இளங்கொடியான வள்ளி அணையும் அழகா அமரர் சிறை தந் அமரர் சிறை சிந்த தேவர்களின் சிறைவாசம் ஒழிய அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா அசுரர் கூட்டம் வேரோடு மடிய அழித்த தீரனே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் நிலவும் பாம்பும் நதியும் சூடிய பரமர் தந்த குமர தந்தருளிய குமரனே. அலையே கரை பொருத செந்தி நகரில் அலை கரையில் மோதும் திருச்செந்தூரில் இனிதே மருவிவளர் பெருமாளே இன்பமாய் வீற்றியருளும் பெருமாளே. இப்போ இந்த திருப்புகழை கற்றுக்கலாம். ராகம் அட்டானா, தாளம் ஆதி. இது அங்க தாளத்துலேயும் போடலாம். அது வந்து கொஞ்சம் சிரமமானது, ஏழரை தாளம் வரும். உங்களுக்கு ஃபாலோ பண்ண பிடிச்சிக்கிறது கொஞ்சம் சிரமம்னு ஃபீல் பண்ணுறேன்னா அதனால் ஆதி தாளத்தில் நான் அடியேன் கற்றுக் கொடுக்குறேன். அட்டானா ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் ரொம்ப பழைய பாடல். யார் தருவார் இந்த அரியாசனம் புவி அரசோடு எனக்கும் ஓர் சரியாசனம். அந்த அந்த பாட்டு ரெஃபரன்ஸ். நல்ல அருமையான பாடல். அதுவும் இருக்கு. இன்னொரு பாட்டு, அம்பனே இறங்காதெனில் புகழேது, அந்த பாட்டும் இருக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தாளம் ஆதி தாளம் one two three four five six seven eight. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை பாடுங்க. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தமசைய முதுகே வளைய இதழ் பாடுங்க. தந்தமசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி இதில் என்னன்னா ஒரு ஒரு லைன்லேயும் எட்டு எட்டு தாளம் வரும், அதை கவனிங்க. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி. அந்த நகையாடிக்கு மட்டும், அதாவது இந்த கார்னரில் தனியாக வார்த்தைகள் வருது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் எட்டு தாளம் வரும். அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு லைனுக்கும் எட்டு எட்டு தாளம். இப்போ திருப்பியும் பாடுறேன். இப்போ அந்த ஆ தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி. ரெண்டாவது ஸ்டென்ஸா இதே மாதிரி தான் ரிப்பீட் ஆகும். அதனால் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நாலு லைனை ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை அந்த ஏற்ற இறக்கம்லாம் பார்த்து நல்லா ப ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது தடவையாவது பாடணும். அப்போ தான் மனசில் பதியும் உங்களுக்கு எல்லாமே. எல்லா பஜன்ஸும் சரி, எல்லாமே எங்கே எவ்வளோக்கு எவ்வளோ பாடுறாலோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அது மாதிரி இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை நிறைய பாடி மனசில் கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா அடுத்து அடுத்து வரதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. அது பத்து நிமிஷம் பாடுறதுல நீங்கள் ரெண்டே நிமிஷத்தில் பாடிடுவேன். அடுத்த ஸ்டான்ஸாக போகலாம். தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கிண்கிண் என முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. திருப்பியும் பாடுறேன். நான் அந்த ஸ்டான்ஸை ஃபுல்லாகவே பாடிடுறேன். பாடிட்டு ரிப்பீட் பண்ணுறேன் உங்களுக்காக. இப்போது ஆறு எழுத்து உண்மை போட்டேன் பார்த்தேன், அந்த மாதிரி பாடிடுறேன். தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கிண்கிண் என முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. அடுத்தது வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெயுற வேதனையும் இளமைந்தருடமை கடனே தினமுடுக துயர் மேவி. அந்த நெடில் வருது பார்த்தாலும் அங்கே மட்டும் இழுக்கணும் நீங்கள். அந்த எட்டு தாளம் வருது கடைசியில் அந்த வார்த்தைகள்லாம் சொன்னேனே, எட்டு தாளம் தனியாக வரும்னு. அந்த நெடில் வர இடத்துல அதெல்லாம் கொஞ்சம் இழுக்கணும் நீங்கள். நீங்கள் பாடும்போது தெரியும் உங்களுக்கு. பாடுங்க, இப்போ திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெயுற வேதனையும் இளமைந்தருடமை கடனே தினமுடுக துயர் மேவி.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டான்ஸா. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். அந்த வேவை நீட்டுறேன் பாருங்க, அந்த தாளத்துக்குள்ளே வந்துடும். திருப்பியும் பாடுறேன். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். இது ஃபர்ஸ்ட் ஹாஃப். இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சிடுறேன். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கெண்கண் என முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெயுற வேதனையும் இளமைந்தருடமை கடனே தெனமுடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஒரு லைனும் எட்டு எட்டு தாளம் வரும்னு சொன்னேன் இல்லையா, அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஃபஸ்ட்டு ஹாஃபில் சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்தை வருக ரகுநாயக வருக, எட்டு தாளம் வந்துருத்தா, இதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே. ம் இப்போது கற்றுக்கலாம். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. பாடுங்க. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. அடுத்தது இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாறு.
பாடுங்க. இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. பாடுங்க. சிந்தை மகிழ மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. அடுத்தது திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பாடுங்க. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. அண்டர்லைன் பண்ணுறது சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஹாஃபில் கடைசி லைன் ரெண்டாவது லைனில் உயிர்னு இருக்குது பார்த்தீங்களா, நின்று சருவ மலமே ஒழுக உயிர், அந்த உயிர் வந்து மூணா மூணாவது லைனோடு சேர்த்து பாடணும். உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மீசை வரவேணும். இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சீரை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மீசை வரவேணும்.
இப்போ ஃபுல் திருப்புகழையும் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சிடுறேன். உங்களுக்காக முதல்ல கற்றுக் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக பாடினேன். இப்போ எப்படி பாடணுமோ அப்படி பாடுறேன். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கைதடி மேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கெண்கண் என முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெய்யுற வேதனையும் இளமைந்தருடமை கடனே தெனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அழுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமா ஆளே. உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அவசியம் இதை கற்றுண்டு எல்லாரும் பாடுங்கோ. எல்லா குடும்பத்துலேயும் ஒற்றுமை நிலவி எல்லாரும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் புரிவார்.